சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற மாறுதல் அப்படின்ற ஸ்டெப்ஸில் பார்த்தீங்கன்னா முதல் ஸ்டெப் அவங்க சொல்கிறது டினையல். அதெல்லாம் இருக்காதுங்க, பொய் சொல்கிறாங்க. இந்த மருத்துவர்களே இப்படி தான், அவங்க வியாபாரம் நல்லா நடக்கணுன்றதுக்காக எதையாவது சொல்லி நம்ம பயமுறுத்தலை உருவாக்கிடுவாங்க. அண்ணே என்னை பார்த்தா அப்படியே இருக்குது, நான் எவ்வளோ நல்லா வாழ்ந்த ஆள், எனக்கெல்லாம் வருமா? வராது. இந்த டினையலில் கொஞ்ச நாள் ஓடும். இல்லை இல்லை, எனக்கு வராது, எனக்கு கிடையாது, இந்த மாறுதல் எனக்கு இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டெப்ஸு. டினையல்ன்றது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, அது பாட்டு ஓடிட்டுருக்கும். இந்த ஸ்டெப்பை தாண்டும் பொழுது அடுத்த ஸ்டெப்பு உலகத்தின் மேல் கோபம், ஆங்கர். ரெண்டாவது ஸ்டெப். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பார்த்தோம்? டினையல், இல்லை எனக்கு இது வராது. இதே எப்படி பொருளாதார வாழ்க்கையிலையும் ஆன்மீக வாழ்க்கையிலையும் பொருந்ததுன்றதை நெக்ஸ்ட்டு பார்ப்போம். ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபம், ஆங்கர். எனக்கு எப்படி ஆகலாம்? கடவுளை நிந்திப்போம், உனக்கு நான் எவ்வளோ பண்ணேன், நான் பண்ணாத விஷயங்கள் இல்லை, நான் கொடுக்காத இது கிடையாது, எவ்வளோ உண்டியலில் எவ்வளோ போட்டிருக்கேன், எவ்வளோ பண்ணியிருக்கோம், கணக்கு லிஸ்ட்டு போடுவோம். இதெல்லாம் நடந்தது. ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க அந்த ஆங்கர் வந்து சிஸ்டம் மேலேயோ மாஸ்டர் மேலேயோ காட்டுவோம். எனக்கு நடக்கலாமா எப்படி? இந்த அறையிலேயே அது மாதிரி நடந்தவங்களுடைய குடும்பம் இருக்குது, எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். எனக்கு எப்படி நடக்கலாம், நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன். அடுத்தது வருது ஆங்கர். அவங்க கண்டுபிடிச்சது இந்த ஆங்கர்ன்ற ஸ்டெப்பு கோபம், அதீத கோபமாக மாறி சுற்றி இருக்கிறவங்க மேலே, தம் மேலே, மற்றவங்க மேலே, மாறுதல் மேலே கோபம். நல்லா நல்லா தானே போயிட்டுருக்கு, ஏன் நடக்கணும்? இதுக்கு அடுத்தது கொஞ்சம் தெளிவு வர ஆரம்பிக்கும்.